Mahanadhi சீரியல்ல குட்ட குழப்பி யமுனா நம்ம nivin கிட்ட சண்டை போடுறாங்க. உங்களுக்கு காவேரி தான் முக்கியமா? என்ன பத்திலாம் நினைக்கவே மாட்டீங்களா? அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு nivin இருந்துகிட்டு உன்னைய பத்தி நினைக்கிறதுக்கு அப்படி நீ என்னதான் எனக்கு பண்ணிட்ட? நீயே என்னைய பிளாக்மெயில் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்ட. காவேரியோட நிலைமைக்கு நாம தான் காரணம் அப்படின்னு சொல்லி நானே வருத்தத்துல இருக்கேன். அவளுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும்னு இருக்கேன். நீ இப்ப போய் அவகிட்ட ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுன அப்படியே அங்கேயே இருந்துட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் இந்த பக்கத்து வந்துராத அப்படின்னு யமுனாவையே நம்ம nivin ஒரு போடு போட்டாரு. அப்படியே யமுனா ஆஃப் ஆயிட்டாங்க. இந்த பக்கம் நம்ம காவேரி எக்ஸிபிஷன்ல அப்பளக்கடை போடுறதுக்காக பர்மிஷன் வாங்க போறாங்க. ஆனா அங்க என்னடான்னா விளம்பரத்தை வெளியிட்ட 3 மணி நேரத்திலேயே புக் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்ல, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துறாங்க. காவேரி வீட்டுல வந்து இந்த விஷயத்த சொல்றாங்க. பரவாயில்ல, அடுத்த வருஷம் நம்ம முன்கூட்டியே புக் பண்ணி எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காவேரி ஒரு செகண்ட் ஹேண்ட்ல பைக் எடுக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பைக்கும் எடுக்கிறதுக்காக போறாங்க. இந்த கேப்ல நம்ம vijay வந்து பாத்தீங்கன்னா வெண்ணிலாவோட தாய் மாமன், அதாவது வெண்ணிலாவோட அம்மாவோட தம்பியை மீட் பண்ணி விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாரு. ஆனா அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒத்துக்கிறாப்ல, அந்த பொண்ணை நானே வந்து பாத்துக்கிறேன், என் மகன் மாதிரி பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ நாளா வந்து பாத்தீங்கன்னா வெண்ணிலா செத்து போயிட்டா அப்படின்னு தான் நாங்களும் இருந்தோம், குடும்பத்தோட இறந்துட்டாங்கன்னு தான் நாங்களும் இருந்தோம். இப்ப என் தங்கச்சி பொண்ணு உயிரோட இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அவரும் ஓகே சொல்லிடுறாப்ல. நம்ம vijay உடனே காவேரிக்கு இந்த விஷயத்த ஃபோன் பண்ணி சொல்ல ஆரம்பிக்கிறாப்ல. காவேரிக்கு பயங்கரமான சந்தோஷம், விஜயும் பயங்கர சந்தோஷம். இதுக்கப்புறம் நீ உன்னைய வீட்டுக்கு வந்து நான் அழைச்சிட்டு வந்துடுவேன் வெண்ணிலாவை அனுப்பி வச்சுட்டு அப்படின்னு சொல்லி பயங்கரமா சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாங்க. அடுத்த வாரம் கண்டிப்பா இது நடக்க போறதில்ல, கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரப்போகுது. அது என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.